ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யாரிடமும் அதிகம் பேசாதே, இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்ம ஏன் அதிகமாக யார்கிட்டேயும் பேசக்கூடாது? அப்படி அதிகமாக பேசும்போது என்ன நடக்கும்? ஓகேங்க, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. யார்கிட்டேயும் அதிகமாக பேசாத அப்படிங்கிறது ஒரு சாதாரண சொற்றொடராக தாங்க நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய பல சூழ்நிலைகளில் ஒரு முக்கியமான வழிகாட்டியாக தாங்க இருக்குது. இது வெறுமனே மௌனத்தை கடைபிடிப்பதற்கான அறிவுரை மட்டும் இல்லைங்க, அதுக்கும் மாறாக நம்மளோட வார்த்தைகளின் வலிமையும் அதையெல்லாம் பயன்படுத்தும் விதத்தையும் பற்றி ஒரு ஆழமான புரிதலை உள்ளடக்கியது தான் இது. கண்டிப்பாக இது ஒரு தடையாக இல்லாமல் ஒருவரோட வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களில் சமநிலையையும் நிதானத்தையும் கடைப்பிடிக்க இது ஒரு தத்துவமாக பார்க்கப்படுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வரணுன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறைவாக பேசுவது அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வெறுமனே மௌனமாக இருப்பது மட்டும் கிடையாது. அதை உள்நோக்கி சிந்திப்பதற்கும் கவனமாக கேட்பதற்கும் ஒரு வாய்ப்பு உருவாக்குது. நாம் அதிகமாக பேசும்போது பெரும்பாலும் நமது எண்ணங்கள் சிதறி ஆழ்ந்த சிந்தனைக்கு இடமில்லாமல் போயிடும். மனம் எப்போதும் வெளிப்படையாக பேசுவதில் ஈடுபட்டுள்ளதால் உள்முக பார்வைக்கு நேரமே கிடைக்கிறது இல்லைங்க. குறைவாக பேசும்போது ஒருவர் தன்னோட எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் அனுபவங்களை பற்றி ஆழ்ந்து சிந்திக்க அதிகம் நேரம் கிடைக்குது. இது சுய விழிப்புணர்வை மேம்படுத்துகிறது மற்றும் தனது பலம், பலவீனங்கள் மற்றும் இலக்குகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. அடுத்ததா, குறைவாக பேசுபவர்கள் மற்றவர்கள் பேசுவதை கவனமாக கேட்கும் திறனை வளர்த்து கொள்ளுவார்கள். இது மற்றவர்களின் கருத்துக்களை, உணர்வுகளை மற்றும் தேவைகளை முழுமையாக புரிந்து கொள்ள உதவுகிறது. இதன் மூலம் ஆழமான மற்றும் அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்கவும் முடியும். மற்றவர்கள் பேசும்போது குறுக்கிடாமல் கேட்பது அவர்கள் மதிக்கப்படுவதாக உணர வைக்கும். அதே போல் யார் ஒருத்தர் அதிகமாக பேசுகிறாங்களோ அவங்க பேசும்போது அவங்க ஏற்கனவே அறிந்த தகவல்களையே மீண்டும் மீண்டும் பேச அதிகம் வாய்ப்புள்ளது. குறைவாக பேசும்போது புதிய தகவல்களை உள்வாங்கவும் அவற்றை சிந்திக்கவும் பகுப்பாய்வு செய்யவும் மூளைக்கு அதிக வாய்ப்பு கிடைக்கிறது. இது கற்றல் மற்றும் அறிவு வளர்ச்சியை மேம்படுத்தும். குறைவாக பேசு அப்படிங்கிறது எல்லா நேரங்களிலும் மௌனமாக இருப்பதில்லைங்க. மாறாக வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து தேவைப்படும் போது மட்டுமே பேசுவது தான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எடை உண்டு. அவசரமாக பேசப்படும் வார்த்தைகள் பெரும்பாலும் தவறான புரிதல்களுக்கும் உறவுகளில் விரிசல்களுக்கும் வழிவகுக்கும்.
தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்ப்பது ஒருவரது பேச்சை மிகவும் துல்லியமாகவும் சுருக்கமாகவும் மாற்றுகிறது. இது கேட்பவர்களுக்கு செய்தியை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அது மட்டும் இல்லைங்க, நேரத்தையும் மிச்சப்படுத்துகிறது. ஒருவரோட வார்த்தைகள் அர்த்தமுள்ளதாகவும் வலிமையுடனும் ஒலிக்கும். அடுத்ததா சில தகவல்கள் தனிப்பட்டவையாகவும் இருக்கலாம் அல்லது மற்றவர்களின் ரகசியமாகவும் இருக்கலாம். அதிகமாக பேசும் பழக்கம் உள்ளவர்கள் சில சமயங்களில் அவங்களை அறியாமலேயே முக்கியமான விஷயங்கள் அல்லது மற்றவருடைய ரகசியங்களை வெளிப்படுத்திடலாம். ஆனால் குறைவாக பேசுபவர்கள் தங்களின் மற்றும் பிறரின் ரகசியங்களை நன்கு பாதுகாக்கிறார்கள். இதனால்தான் அவர்கள் மிகவும் நம்பகமானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அதே போல் அதிகமாக பேசும்போது அவங்க தன்னை அறியாமலேயே கட்டுப்படுத்த முடியாமலே சொல்ல விரும்பாத சில விஷயங்களை கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. இது தவறான புரிதல்கள், சங்கடமான சூழ்நிலைகள் மற்றும் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். குறைவாக பேசுவதன் மூலம் ஒருவர் தனது பேச்சை கட்டுப்படுத்தி தேவையில்லாத சிக்கல்களை தவிர்க்கலாம். குறைவாக பேசும் பழக்கம் உள்ளவர்கள் மற்றவர்களுடன் ஆழமான உறவுகளை கட்டியெழுப்புகிறார்கள். அவர்கள் பேசுவதை கேட்பதால் மற்றவர்கள் தங்களை புரிந்து கொள்வதாகவும் மதிக்கப்படுவதாகவும் உணர்கிறார்கள். இதுவே பரஸ்பர மரியாதை மற்றும் நம்பிக்கையை வளர்க்கிறது. குறைவாக பேசுவது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் சமூக உறவுகளிலும் ஒருவருடைய ஒட்டுமொத்த நல்வாழ்விலும் பல நேர்மையான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. ஒரு நபர் குறைவாகவும் கவனமாகவும் பேசும்போது அவரது வார்த்தைகளுக்கு அதிக மதிப்பு கிடைக்கிறது. மக்கள் அவரது பேச்சை கேட்கவும் அவர் சொல்வதை மதிக்கவும் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். இது ஒருவருக்கு சமூகத்தில் ஒருவித கௌரவத்தையும் மரியாதையும் பெற்றுத்தருகிறது. தொடர்ந்து பேசுவது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆற்றலை வீணடிக்கும் செயல். குறைவாக பேசும்போது இந்த ஆற்றலை வேறு பயனுள்ள செயல்களில் ஈடுபடுத்தலாம். உதாரணமாக படைப்பாற்றல், ஆழ்ந்த வேலை அல்லது ஓய்வெடுக்கலாம். பெரும்பாலான மோதல்கள் அவசரமாக பேசப்படும் வார்த்தைகளிலிருந்து உருவாகின்றது. குறைவாக பேசும் பழக்கம் உள்ளவர்கள் மோதல் சூழ்நிலைகளை தவிர்க்க அல்லது அமைதியாக கையாள அதிகம் வாய்ப்புள்ளது. அவர்கள் பேசுவதற்கு முன் யோசித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுகிறார்கள். குறைவாக பேசுவது ஒருவரின் தன்னம்பிக்கையை குறிக்கிறது. ஒருவருக்கு தான் யார், தனக்கு என்ன தெரியும் என்பதில் தெளிவு இருக்கும்போது அவர் தன்னை நிரூபிக்க அதிகமாக பேச தேவையில்லை. இது மன அமைதியையும் உள் அமைதியையும் மேம்படுத்துகிறது.
நீங்கள் குறைவாக பேசும்போது மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் அதிக தகவல்களை உள்வாங்கி பல்வேறு கண்ணோட்டங்களை புரிந்து கொள்வீர்கள். இது உங்கள் உலக அறிவை விரிவுபடுத்தி உங்களை ஒரு சிறந்த முடிவெடுப்பவராக மாற்றும். முடிவாக, யாரிடமும் அதிகம் பேசாதே என்பது ஒரு தர்ம உபதேசமோ அல்லது சமூகத்திலிருந்து விலகி இருப்பதற்கான அறிவுரையோ கிடையாது. அதற்கும் மாறாக அது கவனமான வாழ்க்கை, வார்த்தைகளில் நிதானம் மற்றும் உள்நோக்கி பார்க்கும் ஒரு அழைப்பு. இது ஒருவரை மிகவும் சிந்திக்கும் திறன், கேட்கும் திறன் மற்றும் பொறுப்புடன் செயல்படும் திறன் ஆக ஒருவராக மாற்றும். இந்த பழக்கம் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூக உறவுகளிலும் ஒருவரது ஒட்டுமொத்த மன ஆரோக்கியத்திலும் ஆழமான மற்றும் நீடித்த நேர்மையான தாக்கங்களையும் ஏற்படுத்தும். இது ஒருவரை மிகவும் திறமையான, அமைதியான மற்றும் வலிமையான தனி நபராக மாற்றுவதற்கான ஒரு வழியாகும். நான் சொன்ன இத்தனை விஷயங்களையும் மேலோட்டமாக பார்க்கும்போது தனிமையை போதிப்பதாக தாங்க தோன்றும். ஆனால் ஆழமாக பார்க்கும்போது இது விவேகமான பேச்சு, தன்னடக்கம் மற்றும் கவனமாக கேட்டல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் ஒரு வாழ்க்கை நெறியாகும். இது ஒரு இறுக்கமான விதியாக இல்லாமல் நாம் வாழ்வை மேம்படுத்தும் ஒரு வழிகாட்டியாக செயல்படுத்துவோம். இந்த பதிவை முழுசாக பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதோட கருத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.